தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
குறிப்பாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு, மறப்போர் மன்னிப்போர் அவருடைய பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகளை இன்று நினைவூட்ட விரும்புகிறேன். பேரறிஞர் அண்ணாவுடைய புனித பெயரால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இதயம் புரட்சித் தலைவர்கள் உருவாக்கினார்கள். இதயம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அதை கட்டி காத்து வளர்த்தார்கள். என்னை பொறுத்தவரையிலும் புரட்சித் தலைவருடைய கனவு, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய கனவை மீண்டும் 100 ஆண்டு காலம் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அன்றைக்கு நான் மனம் திறந்து பேசினேன். இந்த கருத்தை
கிருஷ்ணா, இந்த கையை எடுங்க, இந்த கையை.
புரட்சித் தலைவருடைய உண்மை விசுவாசிகள்,
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
புரட்சித் தலைவர் அம்மாவுடைய விசுவாசிகள்
இல்லையே, நில்லையே, நில்லு, கம்மு நில்லு.
என்று அதற்கான பெரும் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. என்னுடைய நோக்கம் இயக்கம் ஒன்று பெற வேண்டும். புரட்சித் தலைவருடைய
பாபனா எங்க? பாபனா, பாபனா
அவர்கள் அம்மாவுடைய ஆட்சி மலர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த கருத்துக்களை
ஆடியோ வீடியோ வருதான்னு தெரியல. பாபனா, பாபனா
அன்றைக்கு 5ஆம் தேதி என்று பிரதிபலித்தேன். இதை பொறுத்தவரையிலும் தொண்டர்கள் பொதுமக்களுடைய கருத்துக்களை
ஓகேவா? ஓகேவா? லைவ் பாருங்க.
மனதிலே கொண்டு
நம்ம லைவ் கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க.
புரிய வேண்டியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நம் இயக்கம் வலிமை பெறுவதற்கு, நம் இயக்கம் 2026 வெற்றி பெறுவதற்கு எல்லோரும் உறுதுணையாக இருந்து பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் ரவிவர்மா. ரவிவர்மா, வணக்கம். கடந்த 5ஆம் தேதி செய்தியாளர்கள் சந்திப்பில் அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பிற்கான 10 நாட்கள் கெடுவை செங்கோட்டையன் விதித்திருந்தார். 10ஆம் நாளினுடைய நிறைவு நாளான இன்று செங்கோட்டையன் தன்னுடைய செய்தியாளர்கள் சந்திப்பில் குறிப்பிட்ட முக்கிய கருத்துக்கள் என்ன?
வணக்கம் கனகதாரா. கோபிச்செட்டிப்பாளையத்தில் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்தார். இன்று அவர் தெரிவித்த கெடுவானது இன்று முடிவடையும் நிலையில் அவர் ஏதாவது குறிப்பிடுவார் என முக்கியமாக ஏதாவது தெரிவிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்தார். அண்ணாவின் பிறந்தநாள் நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எனவும் இன்று அதற்கான பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. இதன் நோக்கம் இயக்கம் ஒன்று வர வேண்டும், புரட்சித் தலைவர் அவர்கள் அம்மாவுடைய ஆட்சி மலர வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த கருத்துக்களை கடந்த 5ஆம் தேதி பிரதிபலித்தேன். இதை பொறுத்தவரை தொண்டர்கள் பொதுமக்கள் கருத்துக்களை மனதில் கொண்டு புரிய வேண்டியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்திருந்தார். மேலும் இயக்கம் 2026 வெற்றி பெற வேண்டும் என்றால் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் செய்தியாளர்கள் கேட்ட கருத்துக்களுக்கு அவர் பதிலளிக்காமல் சென்றுள்ளார். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரவிவர்மா.